Dear in Christ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோவாவை பாதுகாத்தது போல நம்மையும் அவர் அவரோடு கூட இருக்கிற அனைவரையும் அவர் பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்டிப்பாக எந்த வாதையான சூழ்நிலைகளும் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு, எந்த பிசாசின் கிரியைகளும் நம்மை மேற்கொள்ளப்படாதபடிக்கு இயேசுவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட கழுவப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிசாசின் போராட்டங்களையும் தந்திரங்களையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் மாற்றி போட்டு விடுவார். எதை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டியதில்லை. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேரும் வந்தாலும் அது உன்னை அணுகாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். விசுவாச மார்க்கத்தினார் எப்படி கானானுக்குள் பிரவேசித்தார்களோ அதே போல் எல்லா சூழ்நிலையிலும் விசுவாசத்தோடு கூட தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற நிச்சயத்தோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். பாலும் தேனும் ஓடுகிற வாழ்க்கையை, பாலும் தேனும் ஓடுகிற ஒரு குடும்பத்தின் சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களுக்கு உருவ உருவாக்கி கொடுப்பார். எதை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டியது அவசியம் இல்லை என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். அது மட்டுமல்லாது எல்லா சத்ருவின் கிரியைகளையும் எல்லா வனாந்திரமான சூழ்நிலைகளையும் என் தேவனால் மாற்ற முடியும். நீங்கள் குறைவுகளை நினைத்து கலங்கி கொண்டே இருக்க வேண்டாம். இந்த போராட்டங்களை நினைத்து கலங்கி கொண்டு இருக்கவே வேண்டாம். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பார். சங்கீதத்தில் பார்க்கிறோம், சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜல பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் நீங்கள் அழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் உங்களை பாதுகாத்து கிருபையாய் தயவாய் உங்களை வழிநடத்த அவர் திட்டமுள்ளவராயும் சித்தமுள்ளவராயும் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீங்க. போராட்டங்களை கண்டு கலங்க வேண்டாம். எதுவும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிற இயேசு, நீங்கள் ஆராதிக்கிற இயேசு உங்களை பாதுகாத்து கிருபையாய் தப்புவித்து உங்களை வழிநடத்த திட்டமுள்ளவராயிருக்கிறார். என்னோடு கூட பேச வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பிரத்யேகமாய் பேசுகிற வார்த்தையை உங்களோடு பேசி உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை நிறைவாய் வழிநடத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். எதையும் பார்த்து, எதையும் கண்டு, சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.